SurveyHeart ல் பிரீமியம் திட்டத்தை வாங்குவது எவ்வாறு? உலகளவில் பத்து மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களின் நம்பிக்கையுடன் SurveyHeart என்பது எளிமையான படிவங்களை மற்றும் வினாடி வினாக்களை உருவாக்குவதற்கான முன்னணி தளமாகும். எங்களின் வெண்கலம், வெள்ளி மற்றும் தங்கத் திட்டங்களுடன் SurveyHeart இன்னும் சக்தி வாய்ந்ததாகிறது. இந்த பிரீமியம் திட்டங்களில் ஒன்றை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்பதை பார்ப்போம். இலவச பயனராக SurveyHeart ஆப்பை திறக்கவும். கீழே உள்ள மேலும் என்பதைத் தொடவும். மெனுவிலிருந்து பிரீமியம் திட்டங்கள் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இங்குள்ள மூன்று பிரீமியம் திட்டங்களில் ஏதேனும் ஒன்றைத் தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் விரும்பும் திட்டத்திற்கான பதிவு பொத்தானைத் தொடவும். கூகுள் பிளே கட்டண நுழைவாயிலை பயன்படுத்தி உங்கள் திட்டத்தை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் இப்போது SurveyHeart premium பயனராக மாறிவிட்டீர்கள். இந்த பிரத்யேக பிரீமியம் அம்சங்களை பயன்படுத்தி உங்கள் உற்பத்தித்திறனை சிரமமின்றி அதிகரிக்கலாம். முன்னணி வங்கிகள், இ காமர்ஸ் தளங்கள், தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் பலவற்றின் குழுக்களால் நம்பி பயன்படுத்தப்படுகிறது. இன்றே SurveyHeart பிரீமியத்தை பயன்படுத்தி உங்கள் உற்பத்தித்திறனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.